செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் வீட்டு அனைவருக்கும் அன்பு வணக்கம் வாசுதேவன் அல்லூர் அதிக வீரமும் அதிக மானமும் நிறைந்த ஊர் மானிலிருந்து சரியாக ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு சின்ன ஊரு ஒரு சின்ன பட நம்ம சண்டை போட்டு வீழ்த்திடலாம் திருச்சியிலிருந்து கிளம்பி வந்த வெள்ளக்கார ஓட விரட்டி அடித்த எங்களுடைய பாட்டன் மான மரவன் நெற்கட்டான் செவ்வாயை ஆண்ட மாமன்னர் புளித்தவனுடைய மூச்சு காட்டு உழைக்கொண்டிருக்கிற மண் இந்த மண் யாரோ புளித்தவன் என்று வந்த அந்த வெள்ளக்கார எடுபடி யூசுப் கானை தலைவரிக்க வரவிட்ட அந்த வாசுதேவன் அல்லூர் தான் இன்றைக்கு கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காமல் புளித்தேவனுக்கு படை கூடியது போல புளித்தேவன் கூப்பிட்டால் போய் சேர்ந்தோம் என்று எப்படி நாடாரும் கோடாரும் பிள்ளையும் தேவையான பழைய நின்றார்களோ புளித்தேவனுக்கு பிறகு ஒத்த காசு கொடுக்காம ஒருவாள் சுவரட்டி ஓட்டி ஒரு கூட்டம் மாநாடாக மாறியது என்றால் அது புலித்தேவனுடைய பேரன் சென்றவனுடைய புலித்தேவனுக்கும் எங்கள் புலி தலைவனுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு அந்த புலித்தேவன் எங்கள் பாட்டன் புலித்தேவன் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் களத்திலே பலி கொடுத்தான் அதே போல எங்கள் புலித்தலைவன் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் களத்திலே இக்கட்டான சூழ்நிலையிலே டச்சு படையும் பிரெஞ்சு படையும் உதவி செய்கிறோம் எங்கள் உதவியை பெற்றுக் கொண்டு சண்டை சொன்ன பொழுது வேண்டாம் நான் தனிச்சு நிற்பேன் தன்மானத்தோடு நிற்பேன் என்று அந்த டச்சு பிரெஞ்சு படை உதவியை மறுத்தான் அதே போல எங்கள் புலி தலைவன் அமெரிக்காவும் சீனாவும் உதவியை நாறிய பொழுது வேண்டாம் நான் தன்மானத்தோடு நிற்பேன் தமிழன் என்று நின்றார் அப்படிப்பட்ட ஒற்றுமை மிக்க பாட்டன் வழிவந்த எங்கள் தலைவன் வழி வந்த பிள்ளைகள் நாங்கள் இன்றைய எதை கேட்டு கொண்டிருக்கிறோம் சமூக நீதியை கேட்டு கொண்டு எங்களுக்கான என் சகோதரன் இசை மணிவாளன் சொன்னது போல இட பங்கீடை கேட்டு கொண்டு இருக்கிறோம் யார்கிட்ட கேட்கிறோம் யாருடைய வாரிசு நாம் யார்கிட்ட கேட்கிறான் கருணாநிதியின் மகன்கிட்ட கேட்கிறான் நம்ம யாரு நம்ம யாரு அவ யாரு உதயணி ஸ்டாலின் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறான் எனக்கு கொஞ்சம் ஐபிஎஸ் போட்டு கொடு எனக்கு கொஞ்சம் ஐஏஎஸ் போட்டு கொடு கொஞ்சம் தேவேந்தருக்கு சீட்டு கொடு கொஞ்சம் மரவருக்கு சீட்டு கொடு கொஞ்சம் கோனாருக்கு சீட்டு கொடு கொஞ்சம் வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடு கொஞ்சம் டிஎன்சி கொடு கொஞ்சம் டி நோட்டிஃபைடு கொடு நாங்க யார்ட்ட யார் நாம் உலகத்தினுடைய முதல் வணிக கப்பலை நிறுவி அதில் முத்துக்களையும் பவலங்களையும் ஏற்றிக்கொண்டு கிரேக்க சென்ற வடிவளம் நின்ற பாண்டியனுடைய வாரிசுகள் கருணாநிதி கிட்டையும் ஜெயலலிதா கிட்டையும் ஸ்டாலின் நிற்கிறோம் தெரியும்ல ஆண்ட பரம்பரை மீச வச்சுட்டு ஒத்த சீட்டு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு மண்டி யார் இன்றைக்கு பெருமையோடு பேசுகிறோம் நாங்கள் பாண்டியர் வழிவந்தவர்கள் நாங்கள் சேரர் வழிவந்தவர்கள் நாங்கள் சோழர் வழிவந்தவர்கள் ஆம் யார் பாண்டியர் யார் பாண்டியர் ஆரியர்கள் இந்த மண்ணுக்கு வந்த பொழுது ஆயிரம் ஆரியர்களை தலை அறுத்து வைகையாத்து கரையில வீசிய ஆரிய படைகிடந்த பாண்டியன் வழிவந்தவர்கள் தான் இன்னைக்கு எப்படி இருக்கிறான் ஒத்த சீட்டுக்கும் ரட்ட சீட்டுக்கும் அதே பாண்டியன் ஆண்ட ஊரு பாண்டியன் ஆண்ட மலை பாண்டியன் ஆண்ட அருவி பாண்டியன் குளித்த குற்றாலம் இன்னைக்கு செங்கல் சூளைகளுக்கும் கனிம வள திருட்டுக்கும் எம் சாண்டுகளுக்கும் பறிபோடுது அதற்கு துணை போய் அஞ்சுக்கும் பத்துக்கும் நிக்கிறோம் நாம் யார் யார்ட்ட கையேந்தி நிற்கிறோம் இவன் யாருன்னு தெரியாம வரலாறை நாங்கள் கற்பிக்க வந்திருக்கிறோம் நானும் தெரிஞ்சேன் ஒரு பங்கு வச்சுக்கிட்டு ஒரு மஞ்ச சோப்பு போட்ட வச்சுக்கிட்டு கையில் மஞ்ச சோப்பு கயிறை கட்டிக்கிட்டு அவர் தெரியுமில்ல அப்படின்னு தெரிஞ்சேன் ஏய் ஏய் திமிரெடுத்து திரிந்தேன் ஆனால் என்னை மாற்றியது யார் தெரியுமில்ல நாம் ஆண்ட பரம்பரை எப்ப ஒன்ஸ் அப்பான் எட் டைம் லாங் லாங் ஏதோ இப்ப யாரு அடிமை என்று உணர்த்தியவன் எங்கள் அண்ணன் சென்றவன் சீமான் நாம் தேவர் அல்ல நாடார் அல்ல கோணார் அல்ல செட்டி அல்ல முதலியல்ல பிள்ளை அல்ல மண்ணி அல்ல நான் இடையர் அல்ல பறையர் அல்ல தேவன் அல்ல ஐம்பதாயிரம் மாண்டுக்கு மூத்த தமிழ் தாயில் நான் தமிழன் என்று உணர வைத்தவன் எங்க அண்ணன் சீமான் அதனால் அவர் கைகளை பற்றி நிற்கிறோம் சொல்லுங்க யாராவது ஒருத்தருக்கு நாங்க நாற்பது கோடிக்கு கூட்டம் போடல வாசல் வீராணத்துக்காரன் பாண்டிய அதுலயும் கொண்டையும் கூட்டம் மரவே உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை அப்புறம் சும்மா சீமானந்தம் கூட அவர் ஏ கூட நிக்கிறது யார் நிக்கிறா யார் நிக்கிறா புலித்தவன் பேர நிக்கிறேன் முத்துராணிக்கிற பேர நிக்கிறேன் கோன் பேர நிக்கிறான் சுந்தரலிங்கம் பேர நிக்கிறான் எங்க வெள்ளிக்காவடி பேர நிக்கிறான் ஒண்டி வீரம் வாரிசு நிக்கிறான் வெள்ளையத்தேவன் பேர நிக்கிறான் கூட யார் ஏன்னா அவன் இந்த மண்ணின் மகன் எங்க அண்ணன் அவன் எனக்கு முத்துராமலிங்க தேவர் சாதி தலைவர் அல்ல தம்பி அவன் இனத்தின் தலைவன் சாதித்த தலைவன் என்று உணர்த்தியவன் எங்க அண்ணன் எங்க அண்ணன் அழகமுத்து கோன் கோனார் சாதிக்க அடையாளம் அல்ல தம்பி உன்னுடைய துப்பாக்கி ரவகள் எங்கள் வெள்ளாட்டம் புழுக்கிகள் சமம் வெள்ளக்காரன் ஏத்து போராடிய நம்ம பாட்ட என்று உணர்த்தியவன் எங்க அண்ணன் தம்பி பாட்டி அப்படிப்பட்ட இனத்தின் மக்கள் இன்றைக்கு இடஒதுக்கீட்டு கட்டு கிஞ்சுற நிலைமைக்கு தள்ளப்பட்டோம் நாம் அடுத்தவர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கிற நிலைமைக்கு வர வேண்டும் அதற்கு என்ன வர வேண்டும் நாம் தமிழக கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லத்தால் உங்கள் பிள்ளைகள் வந்து இருக்கிறோம் நாங்க சொல்ற வரலாறு நீங்க புரிஞ்சுக்க மாட்டேல எங்க நாற்பது கோடி கூட்டுறாங்க மாநாடு நடத்தல இது ஒரு கண்ணு அது ஒரு கண்ணுலாம் நாங்க சொல்லல எங்களுக்கு ரெண்டும் ஒரே கண்ணு தமிழ் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு தேசியமும் தெய்வீகம் என்ன கண்கள் என்ற எங்கள் தாத்தங்களிலே தமிழ் தேசியமும் தமிழும் எங்கள் இரு கண்கள் என்று நாங்கள் நிற்கிறோம் புரிந்து கொண்டு தமிழ் தாயின் பிள்ளைகள் எங்கள் சொந்தங்கள் நீங்கள் வர வேண்டும் சொல்லுங்க இந்த ஊர்ல வாசல் ஸ்டாலின் வரட்டும் நாளைக்கே உதயநிதி ஸ்டாலின் வரட்டும் எடப்பாடி பழனிசாமி வரட்டும் யார் யார் தலைவர எல்லாத்தையும் கூட்டுவாங்க இதே போல ஒரு கூட்டத்தை வாசுதேவன் இந்த இளைஞர் படைய கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்காம ஒருத்தர் காசு இல்லாத கூட்ட சொல்லு கூட்ட சொல்லுடா இது அன்பிற்காக கூடிய கூட்டம் இது உண்மைக்கு கூடிய கூட்டம் இது சத்தியத்திற்கு கூடிய கூட்டம் இது நேர்மைக்கு கூடிய கூட்டம் இது பண்பான தலைவனுக்கு கொள்கையை உருவாக்குற கொள்கை தலைவனுக்கு கூடிய கூட்டம் அவன் கொள்கையை உருவாக்கிய தலைவன் என்பதால் தலைவன் கோட்டையிலே எங்கள் புலிக்கொடியை பறக்க விட்டு எங்கள் தலைவன் இங்கே வந்திருக்கிறான் காலம் மாறுகிறது அன்பிற்குரிய மக்களே காலம் மாறுகிறது ஒரு புரட்சி ஏற்படுகிறது தமிழ்நாட்டுல கூத்தாடியின் பக்கம் நிற்கிற கூட்டமா கொள்கை தலைவனின் பக்கம் நிற்கிற கூட்டமா என்று இந்த காலம் பார்க்கப்படுது நாங்கள் பொழுதுபோக்கு தளத்திலே தலைவனை தேடுகிற கூட்டம் இல்லை புரட்சிகர போராட்ட களத்திலே தலைவனை தேடுகிற கூட்டம் என்ற ஒரு கூட்டம் உருவாகிறது எங்க அண்ணன் சீமான் சிறை சீமானை நடிச்சு நான் வந்து போகல ரெண்டாயிரத்தி பத்துல போன இதே தென்காசி மாவட்டம் வீரான கிராமத்துல ஒரு குக் கிராமத்துல பிறந்தவனால்தான் எங்க தாத்தா வந்து அன்னை அன்னை கிராமசி இன்னொரு தாத்தா வீயோ ஒரு பெரிய குடும்பம் ஜமீனுக்கு பொண்ணு எடுத்து பொண்ணு குடும்பம் என்ன யூஸ் அந்த ஊர்ல கிளந்து வந்த என்னை இன்றைக்கு தன்னுடைய தளபதியாக மாற்றி லட்சக்கணக்கான மக்கள் முன்னே நிப்பாட்டுகிறான் என்றால் அதுதான் காலத்தை மாத்தி நீங்க வாங்க சும்மா அவர் வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படி ஆயிரும் இப்படிதான் சொன்னாங்க நாம் தமிழ் கட்சிக்கு வந்து வேட்பாளர் போட ஆள் இருக்கா அப்படின்னு கேட்டான் ஒரு காலத்துல நாம் தமிழ் கட்சிக்கு வாக்குச்சாவடி முகர் போட ஆள் இருக்கா அப்படின்னு ஒரு காலத்துல இப்ப என்ன நாம் தமிழ் கட்சி யாரு கூட சேர்ந்தோ அதுதான் வெல்லும் வந்துட்டல்ல வெற்றியோ தோல்வியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி காலம் நாம் தமிழ் கட்சியுடையது சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன சமூக என்னங்க அண்ணன் பேசுவாரு நான் பேச வேண்டியத பேச நினைச்சத என் சொந்தக்கார என்று சொல்ல நினைச்சத நான் சொல்லிட்டேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக இடப்பங்கீட்டு போராளி